ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், 14 பாயிண்ட்டு வாங்கினா கூட போதும் CSK அணி PLAYOFF போவதற்கான ஒரு சூப்பரான வாய்ப்பு வந்து அமைஞ்சிருக்குங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். இப்போதைக்கு இப்போ பாயிண்ட்ஸ் டேபிளில் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக தன்னுடைய கைவசம் வச்சிருந்த ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியினுடைய ஃபர்ஸ்ட் பிளேஸை KKR வந்து பிடிச்சிருக்காங்க. ரெண்டு டீம்ஸுமே 16 POINTS வந்து வாங்கியிருக்காங்க. பட் அதில் KKR வந்து ரன் ரேட்டு ரொம்ப அதிகமாக இருக்காங்க. +1.453ல் வந்து இருக்காங்க. எந்த ஒரு டீமுமே பார்த்தீங்கன்னா +1க்கெல்லாம் இது வரைக்கும் வந்து போகலை. இப்போதைக்கு KKR மட்டும்தான் +1ல் வந்திருக்காங்க. அதனால அவங்க முதல் இடத்துல இருக்காங்க. ராஜஸ்தான் ரெண்டாவது இடத்துல இருக்காங்க. அவங்களும் 16 பாயிண்ட்டு ப்ளஸ் 0.622ல் வந்து இருக்காங்க. இப்போ இந்த ரெண்டு அணியும் வந்து ஆதிக்கம் செலுத்துகிற காரணத்தினால பார்த்தீங்க அப்படின்னா கீழே அடுத்த ரெண்டு இடத்துக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய போட்டி கிடையாது. 4 டீமுக்குள்ளே தான் வந்து போட்டி. CSK, SRH, Lucknow, Delhi இந்த 4 டீமில் ஏதோ ஒரு 2 டீம் வந்து PLAYOFF-க்கு வந்து வருவாங்க. இப்போ இதில் டெல்லியோட சினாரியோ என்ன பண்ணால் டெல்லி வந்து PLAYOFF-க்கு வரலாம் அப்படின்னா டெல்லி இப்போதைக்கு 11 கேம்ஸ் விளாடி 10 POINTS வந்து வாங்கியிருக்காங்க. இப்போ சிஎஸ்கேக்கும் இவங்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரே ஒரு வித்தியாசம் ஒரே ஒரு கேம் மட்டும்தான். இப்போ அடுத்து நடக்க போகிற கேம்ஸில் 3ல் 3லையுமே டெல்லி வந்து ஜெயிக்கணும். அப்படி இல்லைன்னா 3ல் 2 வந்து ஜெயிக்கணும். ஸோ டெல்லிக்கு வந்து ரொம்ப டஃப்னு வந்து சொல்லலாம். ஏன்னா அவங்களுடைய ரன் ரேட்டும் வந்து சொல்லிக்கிற மாதிரி வந்து கிடையாது. -0.4ல் வந்து இருக்காங்க. அதனால டெல்லி 90% உள்ளே வரமாட்டாங்க. இப்போ 3 டீமு CSK, SRH, Lucknow இந்த 3 டீம் தான். இதில் இந்த 3 டீம்ஸில் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கிறது SRH. அதுவும் வந்து மும்பைக்கு அகேன்ஸ்டாக SRH ஜெயிச்சிட்டாங்கன்னா 99% உள்ளே போயிடுவாங்க. ஏன்னா அவங்க 10 கேமில் ஆடி 12 POINTS வந்து வாங்கியிருக்காங்க. இன்னும் 4 கேம் இருக்குது. இந்த 4 கேமில் ரெண்டே ரெண்டு கேமில் SRH வந்து ஜெயிச்சாலே அவங்க PLAYOFF வந்து போயிடுவாங்க. அப்போ 3வது இடமோ 4வது இடமோ ஏதோ ஒரு இடத்த SRH வந்து பிடிச்சிருவாங்க. அப்போ மீதி இருக்க ஒரு இடத்துக்கு சிஎஸ்கேவுக்கும் லக்னோவுக்கும் இடையே பார்த்தீங்கன்னா பயங்கரமான டஃப் வந்து இருந்துட்டு இருக்கு. CSK பார்த்தீங்க அப்படின்னா 11 கேமில் ஆடி 12 POINTS வாங்கியிருக்காங்க. லக்னோவும் 11 கேமில் ஆடி 12 POINTS வந்து வாங்கியிருக்காங்க. இப்போ 16 இடத்த கன்ஃபார்ம் உள்ள அப்படிங்கிறப்ப இப்போ அடுத்து நடக்க போகிற 3 கேமில் 2ல் CSK ஜெயிக்கணும், லக்னோ 3ல் 2ல் வந்து ஜெயிக்கணும். லக்னோ 3ல் 3 ஜெயிச்சாங்கன்னா அவங்களுக்கு வந்து வாய்ப்பு அதிகம். பட் 3ல் அவங்க 3 ஜெயிக்கிறதுங்கிறது கஷ்டம். ஏன்னா இப்போதைக்கு வந்து KL ராகுலோட புவர் ஃபார்ம்னால வந்து லக்னோ ரொம்பவே தடுமாறி வந்துட்டு இருக்காங்க. KL ராகுல் வந்து ஆரம்பத்தில் ரொம்ப ஆமை வேகத்தில் ஆடிட்டு இருக்காரு. ஒரு முறை வந்து கோலியெல்லாம் வந்து விமர்சனம் பண்ணுறாங்க, சரியாக ஆட மாட்டாரு, ஸ்ட்ரைக் ரேட்டோட நல்ல ஸ்ட்ரைக் ரேட் இல்லைன்னு. பட் இன்னொரு புறம் KL ராகுல்லாம் வந்து T20ல் ODI test innings தான் வந்து ஆடிட்டு இருக்காரு. அப்போ வந்து KL ராகுல் ஃபார்ம் அவுட்ல இருக்கிறது அவர் தான் கேப்டன் வேறு. அதனால லக்னோ 3ல் 3 ஜெயிக்கிறது கஷ்டம், 3ல் 2 ஜெயிக்கலாம். அதே மாதிரி சிஎஸ்கேவுக்கு 3 கேம் இருக்குது. அந்த 3ல் CSK 3 ஜெயிச்சிட்டாங்கன்னா கன்ஃபார்ம் உள்ள. 2 ஜெயிச்சா கூட சிஎஸ்கேவுக்கு இருக்க பெரிய ஒரு அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா ப்ளஸில் வந்து CSK வந்து இருக்காங்க. இப்போ வந்து கொல்கத்தாவுக்கு பிறகு இப்போதைக்கு இருக்க அணிகளில் ரன் ரேட்டில் அதிகமாக இருக்கிறது வந்து CSK மட்டும்தான். +0.7ல் வந்து இருக்காங்க. இன்னொரு புறம் வந்து லக்னோ -0.371ல் வந்து இருக்காங்க. அப்போ வந்து அந்த கடைசி ஒரு இடத்த பிடிக்கிறதுக்கு ஒரு வேளை போட்டி வருது, ஒரு ரன் ரேட் அடிப்படையில் பார்க்குறாங்கன்னா ரன் ரேட்டை வச்சு CSK ஈஸியாக உள்ளே போவதற்கான வாய்ப்பு வந்து இருக்குது. அப்போ வந்து அடுத்து நடக்க போகிற 3 கேமில் ஒருவேளை சிஎஸ்கே 1ல் ஜெயிச்சா கூட ரன் ரேட் வந்து அவங்கள வந்து காப்பாற்றும். ஏன்னா சன்ரைசர்ஸும் லக்னோ ரெண்டு டீமில் ஏதோ ஒரு டீம் வந்து சொதப்பாங்க. ஒரு டீம் ஈஸியாக உள்ளே போனாலும் இன்னொரு டீம் வந்து சொதப்புவாங்க. அப்போ லாஸ்ட்டில் அந்த ரன் ரேட் பிரச்சனை வரும்போது சிஎஸ்கே ரன் ரேட்டை தொடர்ந்து இப்படியே மெயின்டைன் பண்ணால் மட்டும் போதும், ஈஸியாக வந்து பிளே ஆஃபுக்கு வந்து சிஎஸ்கே வந்து போயிடலாம். நன்றி.